வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கும் தேமுதிக கட்சியில் சமீபத்தில் மெய்சிலுக்க வைத்த காட்சி ஒன்றினை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். மிகப்பெரிய அளவில் நம்மளுடைய ஒரு முக்கியமாக இருந்து கொண்டிருந்த வந்து பார்த்திங்கன்னா பெரும் வகையில் தேமுதிகவின் கட்சி அலுவலகத்தில் விஜயகாந்த் எவ்வழியில் வருவாரோ அவ்வழியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாகப்பாம்பு வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க தொண்டர்களையே மெய் சிலிர்க்க வைத்திருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில் அதன் பிறகு பெரும் விதத்தில் கட்சி அலுவலகத்தில் ஒரு சில விஷயங்களும் பேசப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அடுத்த கட்டமாக விஜயபிரபாகரன் அவர்கள் பெரும் விதத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று கேட்டால், விருதுநகர் தொகுதியின் மறுவாக்குக்காக வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் மூலமாக செயல்பட போகிறாரா அப்படின்ற பேச்சுக்கள் மிகவும் அதிகமாகி இருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. அதாவது என்னவென்றால், மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கும் விருதுநகரின் விஜயபிரபாகரனுக்கு குவிந்த வாக்குகளும் ஆதரவுகளும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்தது. ஆனால் தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய சூழலில் விஜயபிரபாகரன் அங்கு வெற்றியை பெற்று விடுவார் என்று அனைவரும் கணித்தார்கள். அதிமுகவும் சரி, தேமுதிகவும் சரி, அங்கு இருக்கக்கூடிய விருதுநகர் மக்களும் சரி, அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா விஜயபிரபாகரன் அவர்களுக்கு பெரும் விதத்தில் ஆதரவை கொடுத்தார்கள் என்று எண்ணினார்கள். ஆனால் தற்பொழுது கடைசி நேர சுற்றில் விஜயபிரபாகரன் அவர்கள் தோல்வியை பெற்றார் என்று அறிவித்த நிலைமையில் விருதுநகர் மக்கள்களே பெரும் விதத்தில் வந்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். ஏனென்றால் பெரும் வகையில் ஆதரவை கொடுத்திருந்த விஜயபிரபாகரன் எப்படி தோற்றிருப்பார், இது சாத்தியமே இல்லை என்று பேச்சுக்களும் அங்கு அதிகமாக பேசப்பட்டதாம். ஆனால் அங்கு நடந்த குளறுபடியால் தான் அவர் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார் என்று ஆதாரங்களுடன் பிரேமலதா அவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பில் அதன் பிறகு ஜனாதிபதியிடம் புகார் அளித்த நிலைமையில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக விருதுநகரில் இந்த ஒரு தகவல் மாறியது. அதன் பிறகு என்ன ஆயிற்று, டெல்லி நேரடியாக சென்று இந்திய தேர்தல் ஆணையத்தை அணுகி அங்கு மனுவை தாக்கல் செய்திருந்தார் நம்மளுடைய விருதுநகரின் வேட்பாளராக திகழ்ந்த விஜய பிரபாகரன் அவர்கள். முதல் தேர்தலிலேயே பெரும்பான்மையான ஆதரவு கிடைத்திருந்த நிலைமையில் பெரும்பான்மையை மீண்டும் அவர் ஏன் இழந்திருக்க போகிறார், இதில் ஏதேனும் சிக்கல் இருக்கிறது என்று கூறி தற்போது மிகப்பெரிய பேசும் பொருளாக வந்து மாறியிருந்தது. அதன் பிறகு தற்பொழுது நம்மளுடைய விஜய பிரபாகரன் அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்த பதில் என்னவென்றால், இந்த ஒரு தேர்தலை மறு வாக்கு எண்ணிக்கையை நடத்த முடியாது, அது நீதிமன்றம் மூலமாக தான் நீங்கள் நடத்த முடியும் என்று கூறியது. ஆகையால் அடுத்த கட்டமாக தேமுதிகவில் ஒரு சில ஆலோசனை செய்த பிறகுதான் நீதிமன்றம் மூலமாக மறுவாக்கு நடத்தலாமா, இல்லை அடுத்த கட்டமான முயற்சிகளை ஏதேனும் கையில் எடுக்கலாமா என்ற ஒரு நோக்கம் வெளியாகும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் பெரும் விதத்தில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தினால் விஜய பிரபாகரன் அவர்கள் விருதுநகரில் வெற்றி பெற அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு என்று அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களும் தேமுதிகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் சொல்லுகிறார்கள். ஆகையால் அப்படி நடந்தால் கண்டிப்பாக புதிய எம்பி என்று விஜயபிரபாகரனை அழைக்கப்படுவார். ஆனால் அப்படி நடப்பதற்கு முதலில் மறுவாக்கு எண்ணிக்கை நடைபெற வேண்டும். அதற்கே முதலில் முட்டுக்கட்டை போடுகிறார்களே அப்படின்ற பேர் அதிர்ச்சியில் அங்கு இருக்கக்கூடிய மக்களும் தேமுதிகவின் தொண்டர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்களாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்றத. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.